மரியாளும் யோசேப்பும் இயேசுவை கோவிலுக்கு அர்ப்பணித்த திருவிழா பிரார்த்தனை. எங்கள் அன்பின் தந்தையாகிய இறைவா, எல்லா நன்மைகளுக்கும் ஆதாரமாயிருக்கிற தேவனே, உமது திருப்பெயர் என்றென்றும் மகிமைப்படட்டும். இன்று இந்த புனிதமான திருவிழா நாளில் உமது சந்நிதியில் ஒன்று கூடி நிற்கும் எங்களை தாழ்மையுடனும் நன்றியுடனும் ஏற்று ஆசீர்வதியும். கருணையின் கடலாகிய இறைவா, உமது அளவற்ற அன்பினால் மனிதகுலத்தை மீட்க உமது ஒரே மகனாகிய இயேசுவை இந்த உலகிற்கு அனுப்பினீர். அந்த தெய்வீகக் குழந்தையை அம்மா மரியாளும் தந்தை யோசேப்பும் உமது சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து திருச்சபைக்கு அர்ப்பணித்த அந்த மகத்தான நிகழ்வை இன்று நினைவு கூர்கிறோம். தூய கன்னி மரியாளே, கர்த்தரின் பணியாளராய் இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று தாழ்மையுடன் உம்மையே அர்ப்பணித்த பரிசுத்த தாயே, உமது கரங்களில் இயேசுவை தாங்கி அவரை இறைவனுக்கு திருப்பித் தந்த அந்த விசுவாசம் எங்களுக்கு பாடமாகட்டும். எங்கள் வாழ்விலும் எங்களுக்கு அளிக்கப்பட்ட அனைத்து வரங்களையும் சுயநலமின்றி இறைவனுக்கு கொடுக்க உம்மைப் போல தைரியமும் நம்பிக்கையும் அளித்தருளும். நீதிமானான யோசேப்பே, மௌனத்தில் இறைவனின் குரலைக் கேட்டு அவரது சித்தத்தை நிறைவேற்றிய புனித தந்தையே, உமது பாதுகாப்புக் கரங்களால் இயேசுவையும் மரியாளையும் காத்தீர். திருச்சபைக்குத் இயேசுவை அர்ப்பணிக்கும் போது உமது உள்ளம் எவ்வளவு தியாகத்தாலும் நம்பிக்கையாலும் நிரம்பியிருந்ததோ, அதே மனப்பாங்கு எங்கள் தந்தைகளுக்கும் தலைவர்களுக்கும் அளிக்கப்பட்டருளும். இயேசுவே, உமது சிறுவயதிலேயே திருச்சபைக்குள் நுழைந்து உமது தந்தையின் இல்லத்தில் உம்மையே அர்ப்பணித்தீரே, எங்களையும் உமது உடலான திருச்சபையின் உயிருள்ள உறுப்புகளாக மாற்றி அமைத்தருளும். எங்கள் வாழ்க்கை முழுவதும் உமது நற்செய்தியின் ஒளியாய் இந்த உலகில் பிரகாசிக்கச் செய்யும். ஆண்டவரே, இன்று இந்த திருவிழாவை கொண்டாடும் எங்கள் பங்கு சபையையும் எங்கள் குடும்பங்களையும் உமது கருணையால் நிரப்பும். எங்கள் குழந்தைகள் அனைவரும் உம்முடைய அருளில் வளர்ந்து திருச்சபைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வை வாழ உம்முடைய ஆவியால் வழிநடத்தப்படட்டும். மரியாளும் யோசேப்பும் போல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை இறைவனின் வழியில் நடத்த ஞானமும் பொறுமையும் பெறட்டும். திருச்சபையின் தலைவர்களுக்காக நாங்கள் உம்மை வேண்டுகிறோம் ஆண்டவரே. ஆயர்கள், குருக்கள், துறவியர், துறவிகள் அனைவரும் இயேசுவைப் போலவே தங்களை முழுமையாக திருச்சபைக்கும் மக்களுக்கும் அர்ப்பணிக்க உம்முடைய கிருபையால் பலப்படுத்தப்படட்டும். அவர்களின் பணியின் மூலம் பல ஆன்மாக்கள் உம்மை அடையும் வழி பெறட்டும். கருணை மிகு தந்தையே, இந்த உலகில் துன்புறும் அனைவரையும் உமது பார்வையால் நோக்கும். நோயுற்றோர், தனிமையில் இருப்போர், நம்பிக்கை இழந்தோர், வறுமையில் வாடுவோர் அனைவரும் உமது அன்பின் அணைப்பை உணரச் செய்யும்.
திருச்சபை அவர்களுக்கு இயேசுவைப் போல ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் இருக்க எங்களை உபயோகியும். இன்று நாம் கொண்டாடும் இந்த திருவிழா வெறும் வெளிப்புற நிகழ்ச்சியாக அல்லாமல் எங்கள் உள்ளங்களை மாற்றும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவமாக மாறட்டும். எங்கள் எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் எல்லாம் உம்முக்கே அர்ப்பணிக்கப்பட்ட பலியாகட்டும். தூய குடும்பமான மரியாள், யோசேப்பு, இயேசுவே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியுங்கள். அன்பு, அமைதி, ஒற்றுமை எங்கள் இல்லங்களில் நிலைத்திருக்கச் செய்யுங்கள். திருச்சபைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்வை வாழ எங்களுக்கு முன்மாதிரியாக இருங்கள். இவ்வெல்லாம் வேண்டுதல்களையும் உமது திருமகன் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மிடம் சமர்ப்பிக்கிறோம். அவர் உம்முடனும் தூய ஆவியுடனும் என்றென்றும் வாழ்ந்து அரசாள்கிறார். ஆமென்.